நாடு முழுவதும் வணிகம் மற்றும் வீட்டு பயன்பாட்டுக்கு சிலிண்டரின் தேவை இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. ஆனால் இந்த சிலிண்டரின் விலையை கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் தான் முடிவு செய்கின்றன. இத்தனை நாட்கள் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த மாற்றமும் ஏற்படாமல் இருந்த நிலையில் வணிகம் உபயோக சிலிண்டரின் விலை மட்டும் ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வந்தது. இந்நிலையில் அடுத்த மாதம் சிலிண்டரின் விலை குறைவதற்கு வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இம்மாத இறுதியில் மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. இதன் முடிவில் மக்களுக்கு பயனுள்ள வகையில் பல அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த கூட்டத் தொடரின் முடிவில் சிலிண்டரின் விலையை குறைக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் சிலிண்டரின் விலை குறைக்கலாம் என
எதிர்பார்க்கப்படுகிறது.